ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் குருஜி குருஜி த்ரீ சிக்ஸ்டி சேனல்லேருந்து. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு எப்படி போகலான்ற ரூட்டு உங்களுக்கு காமிக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து எல்லோரும் வந்து ஜங்ஷன் ஆகிற கேட்டுக்கடை, அலங்காநல்லூர் கேட்டுக்கடை தான் ஸ்டார்ட் பண்ணோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போகிற வழி தான். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை தாண்டி தான் போகணும். இதுதான் அந்த கோயில். அதுக்கு அடுத்தாப்பில் எப்பயும் போல் வழக்கமாக நடக்கிற ஜல்லிக்கட்டான ஜல்லிக்கட்டு இடம் இருக்குது. அந்த பிளேஸ் ரைட் சைடு இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் ரூட்லேயே தான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கரெக்டாக ஒரு சிக்ஸ் கிலோமீட்டரில் ப்ளேஸ் ஆகிருக்கு. வாங்க எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். அதோட லேண்ட்மார்க்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ரூட்டில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இதுக்கு அடுத்து நாலாவது லேண்ட்மார்க், அங்கே அலங்காநல்லூர் முனீஸ்வரான்னு சொல்லி ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டர் தான் அடுத்த லேண்ட்மார்க்கு. இந்த தேட்டரையும் தாண்டி ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா புதுப்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு போகிற இடையிலே பார்த்தீங்கன்னா ஹைவேஸ், இப்போ சென்னையிலேருந்து திண்டுக்கல் டு சென்னை போகிறதுக்கு வந்து மதுரைக்குள்ளே வராமல் இடையிலேயே போகிறதுக்கு ஒரு ரோடு போட்டுட்ருக்காங்க. அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. அந்த கிராசிங் இதுதான் அந்த கிராசிங். அந்த கிராசிங்கையும் தாண்டி புதுப்பட்டின்ற கிராமத்தை நோக்கி போகணும். போயிட்டு இதிலிருந்து இந்த ரைட் கட்டிங், இந்த ஸ்ட்ரைட்டாக போயிடக்கூடாது. இந்த ரைட் கட் அடிச்சிங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஜல்லிக்கட்டு மைதானம் வந்துருச்சு. நீங்கள் இந்த ரைட் கட் அடிச்சிட்டிங்கனாலே, புதுப்பட்டி தாண்டி இந்த ரைட் கட் அடிச்சிட்டிங்கனாலே ஜல்லிக்கட்டு மைதானம் தான். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா புதுப்பட்டியிலேருந்து இன்னொரு ரூட்டு காமிக்கும். அந்த ரூட்டும் இந்த இடையில வந்து ஜாயின் பண்ணிடும். ரெண்டு ரூட்லேயும் போகலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நேர் ரூட்டு. இந்த நேர் ரூட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரோடெல்லாம் போட்டு ப்ராப்பராக ஃபோர் வே மணி ஹைவே மணி போட்டு ப்ராப்பராக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று இந்த கள்ளந்திரி கால்வாய் தெரியும் எல்லாத்துக்கும். அதோட கனெக்டிங் இங்கே தான் போகுது. அதை தாண்டி தான் போகணும். இங்கே வர்றவங்க இங்கே குளித்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில். இப்போயே குளிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்கேஸ் ஃப்யூச்சர் இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வர்றவங்க இந்த ஜல்ல இந்த அல இந்த கால்வாயில் வந்து கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் போவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட்டு நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஜல்லிக்கட்டு மைதானம் நம்ம பக்கத்தில் வர வர பார்த்திங்கன்னா அது ஒரு ஏதோ ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் பார்த்த ஃபீல் இருந்துச்சு. நியரஸ்ட்டாக உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி இருக்குன்னு. ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் பார்த்த ஃபீல் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஃபைனலாக நம்ம ஆறு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி ஜல்லிக்கட்டு மைதானத்தை வந்து சேர்ந்துட்டோம். அதோட ஃபுல் வியூவை வாங்க பார்க்கலாம். நம்மளால் வந்து இன்றைக்கி அலௌடு கிடையாதுன்றனால உள்ளே போக முடியல. வெளியே இருந்து தான் வீடியோ எடுத்தோம். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தான், அதாவது இப்போ வரிசையை நிப்பாட்டுவாங்க, மாடை வரிசையை நிப்பாட்டுவாங்க இல்லைங்களா, அந்த இது வந்து லெஃப்ட் சைடு இருக்குது. சென்டர் இந்த ஆர்ச் மாதிரி இருக்கிறதுல வந்து உள் பக்கம் வந்து மக்கள் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சென்டரில் வந்து வாடி வாசல், பழமையான அந்த வாடி வாசலை சென்டரில் போட்டு ஆர்ச் மாதிரி போட்டு அந்த பக்கம் வந்து மாடு விடுற மாதிரி கலெக்ஷன் பாயிண்ட்டு ரைட் சைடு வச்சுருக்காங்க. ரைட் சைடு வந்து எல்லாம் வந்து மாடை கலெக்ட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா பாத்ரூம், ஹாஸ்பிட்டல், நிறைய மியூசியம் என்னென்னமோ இருக்குன்றாங்க, நிறையா இருக்குன்றாங்க. நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கல. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உள்ளே நாங்கள் எடுத்து போடுறோம் கண்டிப்பாக. மேலும் இந்த மாதம் ஜல்லிக்கட்டு சம்மந்தமான வீடியோகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.